உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான புரட்சி தலைவர் எம்ஜிஆரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நான் நினைக்கிறேன் இந்த பொங்கலை முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஏராளமான தாய்மார்கள் கூடி நிற்கிறீர்கள் இல்ல பொங்கல் நல்லா கொண்டாடுவீங்களா ஏமா சொல்லுங்க கொண்டாடலையா ஏமா முதலமைச்சர் ஒன்றுமே கொடுக்கலையா சொல்லுங்க கொடுக்கல இந்நேரம் இங்க குணசேகர் வெற்றி பெற்றிருந்தா உங்களுக்கு பத்து ஐநூறு ரூபா நோட்டு வந்திருக்கு பத்து ஐநூறு ரூபா நோட்டு எடப்பாடியார் கொடுத்திருப்பார் ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்க எது வந்தாலும் ஜல்லட போட்டு எங்க கொண்டு போறாரு அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிடறாரு எங்க துபாய்க்கா ஐயோ எல்லா பொருளும் எங்க போகணுமோ அங்க போயிருது அதனால மக்களுக்கு இந்த வருஷம் ஒன்னும் வரல நான் கூட நினைச்சேன் ஒரு ஆயிரம் மாதம் கொடுப்பாருன்னு நினைச்சேன் ஆயிரமாவது கொடுப்பாரு நினைச்ச எடப்பாடியார் வந்து முதலமைச்சர் அந்த கவனமா கேட்கணும் அரசாங்கத்துக்கு வருமானம் இல்ல கடை அடைப்பு முழுக்க முழுக்க வியாபாரம் இல்ல விற்பனை வரி இல்ல மதுபான கடையில் விற்பனை வருமானம் இல்ல எந்த வருமானமும் இல்ல ஆனா ஒரு உங்களுக்கு எார் முதல் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மட்டுமா அடுத்த பொங்கலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு அன்றைக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை நிதி நெருக்கடி பல்வகையான வருமானங்கள் குறைந்து போய் அரசாங்கம் மாதம் மாதம் அரசு சம்பளம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ரேஷன் கடையில் இலவசமாக பொருள் இரண்டு மடங்கு பொருள் வழங்கப்பட்டது அது மட்டும் இல்ல பொங்கலுக்கு ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அருமையான பச்சரிசி நல்ல சர்க்கரை முந்திரி ஏலக்காய் திராட்சை மஞ்சள் கொம்பு நல்ல கரும்பு வாடாத கரும்பு பசுமையான கரும்பு கருங்கரும்பு கொடுத்தாரா இல்லையா சொல்லுங்கம்மா இப்போ காஞ்சி போன கரும்பு காஞ்சி போன கரும்புலி துண்டு கோந்தாள கரும்பு உளுத்து போன அரிசி வாங்கினீங்களோ அந்த சர்க்கரை உருகி போன சர்க்கரை இதை ஒரு கொடுமை என்னன்னா இந்த வருஷம் ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் குடும்ப அட்டை அட்டைகள்ல தமிழ்நாட்டில் ரேஷன் வாங்குறவங்க ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர் இதுல தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் பேர் ரேஷன் பொருளே வாங்க போகல ஸ்டாலின் கொடுத்த பொங்கல் பரிச ஒரு கோடி பேர் இந்த ஆண்டு வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் ஸ்டாலின் மேலே எவ்வளவு அன்பு மக்களுக்கு இருக்குதுன்னு பாருங்க அந்த பரிசு பொருள்கள் மேலே மக்களுக்கு எவ்வளவு பாந்தம் இருக்குதுன்னு பாருங்க வரிசையா நின்று ரேஷன் கடைக்கு முன்னாடி பொருள்கள் வழங்க வழங்க மக்கள் வரிசையா நின்று கூட்டமா நின்று நான் முந்தி நீ முந்தி என்று வாங்கி கொண்டு போனது எடப்பாடியார் காலத்துல இப்ப திருப்பூர் மாநகராட்சியில வீடு வீடா போய் வாங்க கரும்பு வாங்கலாம் வாங்க அரிசி வாங்கலாம் வாங்க சக்கரை வாங்கலாம் வாங்கன்னு கூட்டா மக்கள் எல்லாம் வீட்டு கதவை சாத்தி கொண்டு பொருளும் வேண்டாம் இந்த ஆட்சியும் என்று மக்கள் சொல்கிறார்கள் குணசேகன் பேசும் போது குறிப்பிட்டார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இலவசமாக வேட்டி சேலை வழங்குற திட்டத்தை தொடங்கி வைத்தார் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் வேட்டி சேலை வழங்கப்பட்டது ஸ்டாலின் முதலமைச்சரானதில் இருந்து இந்த கூட்டத்தில் இருக்கிற தாய்மார்களை கேட்கிற எல்லாரும் வேட்டி சேலை வாங்கிட்டீங்களாமா மனசார சொல்லு உண்மை சொல்லுங்க பாதி பேருக்கு இல்ல முக்காவாசி பேருக்கு எங்க ஊர்ல வரல இங்க பாதி பேருக்கு வந்திருக்கா எதுவுமே வரலையா ஆயிரம் காடுக்கு முன்னூறு காடு தான் வந்திருக்கு வேட்டி மட்டும் வந்திருக்கா இல்ல வேட்டி சேலை வந்திருக்கா ஒருத்தருக்கு வேட்டி இன்னொருத்தருக்கு சேலை தாய்மார்களுக்கு வேட்டி ஆளையுக்கு சேல இதுதான் இந்த ஸ்டாலின் ஆட்சி டோக்கன் யாரும் வாங்கவே போகலையே ஒரு கோடி பேர் இந்த வருஷம் பொங்கலுக்கு பரிசே பரிசு பொருளே சாமி ஸ்டாலின் நினைக்கிறாங்க இந்த மக்கள் இந்த குணசேகரனுக்கு ஓட்டு போட்டிருந்தா ஒரு இதெல்லாம் வந்திருக்குமோ நினைக்கிறாங்க நினைக்கிறீங்களா இல்லையா இப்போவாது நினைக்கிறீங்களா நீங்க எல்லாம் நல்லபடியா பண்ணிருந்தா எடப்பாடியார் முதலமைச்சர் வந்தா உண்மையாவே இந்த பொங்கலுக்கு ஐநூறு ரூபா நோட்டு பத்து நோட்டு வந்திருக்கும் அது மட்டுமல்ல தாய்மார்கள நீங்க எல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறீங்க சர்க்கரையே சுக போட்டு களை விடுவா பாத்துக்காங்க சோப்பு போட்டு ஆ எதுவுமே கொடுக்கலையா எல்லாத்தையும் போட்டானுங்க அவர் வந்து அதாவது ஒரே ஒரு தகவல் சொல்லிக்கிற ஒரு கிராமத்துல ஆயிரம் ரேஷன் கார்டு இருந்தா எண்ணூறு கார்டு எழுநூறு கார்டுக்கு வேட்டி சேலை கொடுப்பாங்க மீதி பேர் வேண்டான வசதி உள்ளவங்க சொல்லுவாங்க ஆனா இப்ப நூறு பேர் இரநூறு பேருக்கு கூட வேட்டி சேலை வரதில்லை இந்த மாதிரி நிதியை ஒதுக்கி அந்த எல்லாம் எங்க போதே ஸ்டாலின் வீட்டுக்கு போகுது இந்த கொடுமை ஒரு பக்கம் நடக்க சமீபத்தில் உலக புகழ் வாய்ந்த ஜல்லிக்கட்டு உலகமே பாராட்டுகிற ஜல்லிக்கட்டு நம்ம எடப்பாடியாருடைய ஆட்சியில் தான் மீண்டும் தொடங்கப்பட்டது இந்த ஜல்லிக்கட்டுல மேடையில ஜல்லிக்கட்டுல மேடையில உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் உட்கார்ந்தார் பக்கத்தில் அதாவது கலெக்டர் உட்கார்ந்து இருக்கிறார் ஒரு துணை முதலமைச்சர் இருக்கும் போது பக்கத்துல கலெக்டர் இருக்கிறாங்க அதுக்கு பக்கத்துல இன்னொரு பக்கத்துல மந்திரி மதுரை மாவட்டம் மந்திரி இருக்கிறார் பக்கத்துல எம்எல்ஏ எம்பி மேயர் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க திடீர்னு ஸ்டாலினுடைய பேர யாரு வந்தா இன்பநிதி வந்தா கலெக்டர் மாவை எழுப்பி விட்டு இன்பநிதியை உட்கார வச்சாச்சு இன்பநிதி யாரு கருணாநிதியுடைய கொள்ளு பேரை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த இன்ப கூட படிக்கிற பசங்கள்லாம் வந்தாங்க மந்திரி எழுப்பி விட்டாச்சு மந்திரி எழுந்திரிச்சு மந்திரி கிடத்துல இன்னொரு பையன் உட்கார வச்சாச்சு அதுக்கு பக்கத்துல சுத்திலி விளையாட்டு பசங்களை உட்கார வச்சு நடுவால உதயநிதி உட்கார்ந்து மக்கள் பிரநிதி மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மந்திரி எம்எல்ஏ எம்பி எல்லாம் மேடைக்கு பின்னாடி போய் இப்போ விஜயகுமார் நான் பின்னாடி போச்சோன்னா நீங்கள் கேட்பீங்களா குணசேகரை பின்னாடி போயின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா ஆனா அங்க மதுரையில அலங்கா நல்லூர்ல நடந்த கொடுமை நடுவாள உதய உதயநிதி வலதுபுற இன்ப நிதி இடதுபுறம் துன்ப நிதி மற்ற அனைத்து நிதிகளும் வரிசையா உட்கார்ந்துட்டு ஊரே சிரிச்சு காரி துப்புது அலங்கா நல்லூர்ல ஜல்லிக்கட்டு தொடங்கின காலத்திலிருந்து இப்படி ஒரு அசிங்கம் அவமானம் நடைபெற்றதே இல்லை மக்கள் பிரதிநிதிகளை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு கருணாநியுடைய குடும்பம் கருணாநியுடைய பேரன் கொள்ளு பேரன் எள்ளு பேரை வரைக்கும் வந்துட்டான் இது வரைக்கும் கருணாநிதி பார்த்துருக்கிறோம் கருணாநிதி எல்லாம் பார்த்துருக்குறீங்க எதை வேணாலும் சாப்பிட்டுட்டு ஒண்ணு நின்றுவாரு அடுத்தது ஸ்டாலின் அடேங்கப்பா அப்பா இப்ப ஸ்டாலினே அடுத்து முழுகுற மாதிரி யாரு வந்துட்டா உதயநிதி புதுசா ஒருத்த வந்திருக்கிறோம் பேரு இன்பநிதி நிதி இன்னும் என்னென்ன வரப்போகுதோ தமிழ் துன்பநிதி இன்பநிதி இன்ப நிதி வந்தாலே துன்ப நிதி இன்னும் என்னென்ன வரப்போகுதோ தமிழ்நாட்டு மக்கள் அனுபவிப்பதற்கு இதை தட்டி கேட்பதற்குத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்றைக்கு இல்லை என்றாலும் இந்த கொடுமைகளை தட்டி கேட்பதற்கு புரட்சி தலைவரி அம்மா இன்றைக்கு இல்லை என்றாலும் இவர்கள் இரவர் சார்பாக இவர்கள் இருவர் சார்பாக யார் இருக்கிறார் சத்தமா சொல்லுங்க எடப்பாடியா இருக்கிறார் வாழும் எம்ஜிஆராக அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறார் வாழும் அம்மாவாக அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போது வந்தாலும் யார் முதலமைச்சர் எடப்பாடியார் முதலமைச்சர் எந்த குணசேகரனை வேண்டாம் என்று நீங்கள் வீட்டுக்கு அனுப்பினீர்களோ அந்த நிலை மாறி இங்கே ஒரு அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர் இரட்டை வர வேண்டும் அதற்காக நீங்கள் எல்லாரும் கடுமையாக பாடுபட வேண்டும் அதற்காக மேடையில் பின்னாடி நிற்கிறவங்க மேடையில் முன்புறத்தில் இருக்கிறவங்க மேடையின் இளைஞர்கள் இளம் பெண்கள் குறிப்பா தாய்மார்கள் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நிறைய கொடுப்பாங்க மாசம் ஆயிரம் ரூபாய் தரதா சொல்லுவாங்க நம்ம தலைவர் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் போன தேர்தலில் ஆயிரத்தி ஐநூத்தி தர சொன்னாரு அடுத்த முறை எடப்பாடியார் முதலமைச்சரா வந்தா எவ்வளவு எவ்வளவு மாதம் தாய்மார்களுக்கு மனதார ஏழை எளிய மக்களுக்கு மாதம் எவ்வளவு கொடுப்பாரு நாம வச்சிருக்காங்க எடப்பாடியார் வர வேண்டும் பசி தீர வேண்டும் நாட்டு மக்களுடைய கஷ்டம் தீர வேண்டும் திருப்பூர் மாநகரிலே பனியன் தொழில் சிறப்பாக நடக்க வேண்டும் மீண்டும் எடப்பாடியார் வர வேண்டும் திருப்பூர் மாநகரம் பனியம் தொழிலினுடைய சிறப்பு வாய்ந்த கேந்திரமாக வர வேண்டும் வேலைக்கு வரக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு ஷிப்ட் கூட வேலை கிடைக்க மாட்டேங்குது ரெண்டு செய்யுங்க மூணு செய்யுங்கன்னு வெளியே நின்று மில் முதலாளிகள் தொழிலாளிகளை மன்றாடி கேட்டுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வர வேண்டும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு வருமானம் பெருக வேண்டும் மக்கள் செழிப்போடு வாழ வேண்டும் எடப்பாடியார் தமிழகத்தை ஆள வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்